ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ந்த முதிர்ந்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கள் நீராட மகிழ்ந்தேலோ நெம்பாவாய் நாலாவது பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்ற அப்படின்னா போன பாசுரம் மூன்றாவது பாசுரத்துல இந்த பாவை நோம்பு பண்றதுனால என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறதோட கண்டினியூஷனா மழை எப்படி பெய்யணும் அப்படிங்கறத இந்த இந்த பாசுரத்துல வருணன் அதாவது ரெயின் காட் கிட்ட பிரார்த்தனை பண்ணி சொல்றா ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் வருணதேவனை பிரார்த்தனை பண்றா மாரி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகர்த்து கொடார் தேதி இந்த ரெண்டு லைன்ல ஆண்டாள் முழு வாட்டர் சைக்கிள் சொல்றா நம்ம எவாபரேஷன் கண்டென்சேஷன் பிரசிபிடேஷன் படிப்போமே அது மாதிரி ஆழியுள் மகரிஷி எங்க ஊர்ல உள்ள ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற அந்த பகவானோட உருவம் எப்படி கருத்து இருக்குமோ அதுபோல கருத்து மேகங்கள் வேண்டும் உருவம் போல் மெய் கருத்து பாடியன் பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிருந்து பாழியன் தோளுடைய அழகான தோல்களுடைய அந்த பத்மநாபன் எவருடைய தா நாபிக் கமலத்துல தாமரை அப்பேற்பட்ட அந்த பெருமாளோட கையில் இருக்கிற அந்த சக்கரம் போல மின்னல் வெட்டணுமா பலம்பொறி போல் நின்று அதிர்ந்து தண்டர் அந்த தண்டர் வரும் அந்த சத்தம் வரும் இல்லையா அது மாதிரி சங்கம் வரும்போது அந்த சங்கநாதம் மாதிரி அந்த தண்டரோட சத்தம் இருக்கணும் அழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று நின்று அதிர்ந்து தாழாதே சாரணம் உதைத்த சரமழை போல் சாரணம் பெருமாளோட வில்லான அந்த சாரணத்திலேருந்தே எப்படி சரமழை அம்புக்கள்லாம் எப்படி மழை மாதிரி பாயுமோ அது மாதிரி மழை வரணும் அப்படிங்கிறது தான் ஆண்டாள் அப்புறம் திடீர்னு தோண்டிது ஆண்டாளுக்கு என்னடா இது நம்ம இவ்வளோ டிஸ்கிரிப் டிஸ்கிரைப் பண்ணிட்டோமே எங்கேயா சென்னையில் மி மிச்சாங் புயல் வந்த மாதிரி சிவிலி புத்தூர்லேயே வந்துட போகிறது அப்படிங்கிறதுனால வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களா வாழற வா இருக்கிற மாதிரி உலகில் பெய்யணும் மழை மார்கழி நீராட மகிழ்ந்தேதோ ரொம்ப நாங்களா அந்த மார்கழி மாசத்தில் நீராட நீராடுறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி மழை பெய்யணும் அப்படின்னு ஆண்டாள் இந்த நாலாவது மாசத்துல சொல்கிறான் இந்த பாசுரமே தமிழ் டீச்சருக்குலாம் ரொம்ப பிடிச்ச பாசுரம் ஏன்னா இதில் பதினோரு நகரம் வருது ஆழி மழை மழை கண்ணா ஒன்று நீ கை கடவே ஆழி புக்கு உகர்ந்து கொளார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கெடுத்து பாழி எம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றடிந்து தாழாதே சாரணம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்த